அம்மாவை இன்னுமே கைது பண்ணல. கைது பண்ணாம உடலை மட்டும் அடக்கம் பண்ணிடுங்க, உங்களுக்கு 2 நாள்ல நாங்க கைது பண்ணிடுறோம் அப்படின்ற உறுதியை கொடுத்துதான் பண்ணியிருக்காங்க. என்ன போராடியும் மக்கள் இவ்வளோ பேர்கிட்ட இருந்து குரல் எழுப்பியுமே அவங்கள காப்பாற்றுவதற்கான வேலையை காவல்துறையும் அரசும் சேர்ந்தே செஞ்சது. அந்த குடும்பம் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், அவங்க 2 பேரையும் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டாச்சு. இது எங்க மக்கள் மீது இது மாதிரியான வழக்குகள் போட்டிருந்தா இந்நேரம் காவல்துறை வந்து எங்க வீடுகளை சூறையாடி இருக்கும், குடும்பங்கள்ல இருக்கிற ஒவ்வொருவரையும் விட்டிருக்க மாட்டாங்க. ஆனா அதுவே நாங்க காவல்துறையில போய் வழக்கு கொடுக்கும்போது அந்த வழக்குல இருக்கிற குற்றவாளிகளை காப்பாத்தணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல ஜனநாயகமா இருக்கும்? தொடர்ச்சியா ஆணவ படுகொலைகள் நடந்துட்டே இருக்கு. தனிச்சட்டம் கேட்டு ஒவ்வொரு முறையும் இந்த இடத்துலயே நிறைய முறை இதே இயக்கங்கள் இங்க இதே மாதிரி கூடி கேட்டுட்டே இருக்கும். இந்த இயக்கங்கள் தான் இந்த அரசு வரணுன்றதுக்காக ஒவ்வொரு வீதியா அலைஞ்சு ஓட்டு கேட்டாங்க. அதே இயக்கங்கள் தான் இப்ப உங்ககிட்ட வந்து கோரிக்கையா ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும்னு கேக்குறாங்க. இது வெறும் ஒரு நபரான விஷயம் இல்ல, நிறைய இளைஞர்களோட உயிர், அடுத்த தலைமுறையினோட பயத்தை போக்குவதற்காக கூட நீங்க ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றிதான் ஆகணும். இன்னைக்கு வந்து நீங்க தனி சட்டம் இயற்ற முடியாதுன்னு மக்கள் மன்றத்துல சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஒற்றை கோரிக்கையா ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும் அப்படின்னு கேக்குறோம். நன்றி.